அவர்வக்தாரே அவஸ்ரோதாரே.
சரோஜினி நகர் பேட்டை வாழ் பக்த கோடிகளே, நமது நகரில் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சந்தான கணபதி ஆலய 12ஆம் ஆண்டு நிறைவு விழாவானது இன்றைய தினம் வெகு விமர்சையாக சில மணி துளிகளில் ஆரம்பம் செய்யப்பட இருக்கிறது. நகர்வாழ் பக்த கோடிகள் அனைவரும் உடனடியாக ஆலய வளாகத்திற்கு வந்திருந்து அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு சந்தான கணபதி அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தினம் 12ஆம் ஆண்டு கும்பாபிஷேக தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினத்தில் நமது ஆலயத்தின் அருகில் அரசு வேம்பு அஸ்வத்த நாராயண விவாகம் என்று சொல்லக்கூடிய அரசு வேம்பு திருமணம் நடைபெற இருக்கிறது. இந்த அரசு வேம்பு திருமணம் என்பது என்னவென்றால் சிவ பார்வதி மீனாட்சி சுந்தரேஸ்வர கல்யாணம் என்று சொல்லக்கூடிய வைபவத்திற்கு சம்பந்தப்பட்டது. இந்த அரசு வேம்பு கல்யாணம் தரிசனம் செய்வதால் விவாகம் ஆகாத குழந்தைகளுக்கு விவாகம்
கௌரி நாராயண தத்புருஷாத்மக மகாதேவாய ருத்ர பிரச்சோதயாத். தேவராஜ்யோவிததாரணேன பிரியதாம் சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோ. யஜ்ஞோபவிததாரணேன மகாமந்திரஸ்ய ஸ்வரூபேண நிதாய வித்தேராஜ மகாதேவாய ரிஜம்பஹ மகாभ्यक्षुल्लकेभ्यस्तमो नमो नमदेभ्यो रथपतिभ्यस्तमो नमो नमः शत्रुभ्य सङ्गृहीतृभ्यस्तमो नमो नमस्तिभ्यो भावभ्यस्तमो नमः। नमो भवाय च रुद्राय च नमः शर्वाय च पशुपतये च नमः नीलग्रीवाय सतिकण्ठाय सततन्मणे च नमो गिरिजाय च आख्यतते च प्रख्यतते च नमो वज्रगेभ्यो जैनगेभ्यो नमो मृडजीवसे विवाहं रुद्राजमसे उदामृतत्तस्तेषाणाः यदन्येनात् उदाहरणानस्तमीयपि तस्तादस्ताज्जाता आप्यकल्पयन् मुखं यमोस्तकौ भागे ब्राह्मणो राजाधिराजाय पृथग्यदाजिने नमो वयं वैशेषमणाय कुर्मगे समेकाभङ्गा महामाजमख्यं காமேஸ்வரோ வைசேஷ மனோததாரு குபேராஜ மகாராஜாய நமः பததே நம பிரமதபதே நமஸ்தே அஸ்தலம்போதராஜேகதந்தாய வித்யவநாதினே சிவசுதாய ஸ்ரீவரதம் நமஸ்தே கணபதே துமேவ பிரத்யக்ஷம் பிரம்மாதி துமேவ பிரத்யக்ஷ பிரம்ம வதிஷ்யாமி ருதம் வதிஷ்யாமி அபோஜராத அவதக்கிணாத சர்வதோ மான்னே பாகி பாகி சமந்த பிரத்யக்ஷம் பிரம்மா பூர்ணலோனிலோணபாः தும் சத்வாபதானி தும் குணத்ரிஜாதீதா தும் தேகத்ரிஜாதீதா ஆதி ததனந்தரே அனுட்வாரப்பிரதாः அகாரோ மத்தியமரூபே அனுட்வாரசாஹ நாதசந்தான சகம் தேன் அபிஷேகம் பாருங்க. சகம் கிதா சந்தேஹே சைசா தேன் அபிஷேகம் பாருங்க. சைசா கணேச வித்யா கணகர்ஷி. ஓம் ஸ்ரீ மகாகணபதே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்திக பிரச்சோதயாத். ஏததர்வः சப்ரஹ்ம பூஜாய கல்பதே ஸ்ரீவரதமூர்த்ததே நமோ நமः. பத்ரம் ததாது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். அபாமகே கவிं கவீன ஜேஷ்டராஜ பிரம்ம நூதவஸ்யேதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதே நமः. நமோ பகவதே ருத்ராய நமஸ்தே ருத்ரமன்யவ உதோதகிஷவே நமः. நமஸ்தே அஸ்து தன்மனே பாகுभ्याமுதே நம யாதயிஷு स्वतमादिवं बभूवते तनूः शिवाद्रव्याजातपदजानो रुद्रमृडजा यादे रुद्र शिवातनूरसोरा शिवाङ्गिरित्रताङ्गुरु मायुगुंषे पुरुषं जगत् शिवेन वदधात्वा गिरिधाकावदामधि यथा न सर्वं जगत् जगतकं सुमना असते अद्य मोक्षवति भक्ता प्रथमो दैव्योऽभिषेके अगीकं सर्वाः जम्बजन् कृतान्याः अदभ्यस्तवे ये जेमागं रुद्राः विदो दिक् श्रुदातकस्रजो वैशाखं येन धीमगे अदब्धार्याः उदैनं विश्वा भूतानि सदृष्टो मृडजादिनाः नमो अस्ति नीलग्रीवाजे सहस्राग्गाय विवृषे।
ராஜராஜேந்திராய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः. மீனாட்சி சுந்தரேஸ்வர சுவாமினே நமः. வேத பூதபுரீஸ்வர சுவாமினே நமः. க்ஷேத்திரதேவதா ஸ்வாமி சந்நிதோ விசேஷகா அஸ்வத்தநாராயண தேவதா சுலக்ஷ்மீ சமதானா லக்ஷ்மீநாதம் பிரதிஷ்டிதமஸ்து சுபலக்னமஸ்தமோஹோத்தமஸ்து. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பார்வதி.
எல்லாருக்கும் இங்க தீர்த்தம் தெளிக்கப்படும்.
மகாகணபதி பிரசாதேன ஆலய நிர்வாக குழு கொஞ்சம் வாங்க.
गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय।
गणानां त्वा गणपतिगं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्म।